நீ வெளியே ஃபர்தா போடக்கூடாது, வெளியே ஹிஜாப் போடக்கூடாது, ஸ்கூலுக்கு வரக்கூடாது, காலேஜ்குள்ள வரக்கூடாதுன்னு சொல்லி பார்த்தாங்க, எக்ஸாம் ஹாலுக்குள்ள வரக்கூடாதுன்னு சொல்லி பார்த்தாங்க. நம்ம கேட்கல. இன்னைக்கு வரைக்கும் ஃபர்தா ஹிஜாபோட தான் இருக்கிறோம். அப்ப நீ போடுற ஃபர்தாவே அழகா மாத்தி காட்டுறேன்னு சொல்லி தான் இடுப்பு புடி ஃபர்தா, இடுப்பு மட்டும் பிடிச்சிருக்கோம், அம்பர்லா டைப் ஃபர்தா, ஃப்ரில் ஃபர்தா, பின்னாடி நாட்டு கயிறு கட்டுறது, இந்த எலாஸ்டிக் ஃப்ரில்லு நாட்டு, இதெல்லாம் எதுக்குன்னு நினைக்கிறீங்க? இதெல்லாம் எதுக்கு? உடம்ப ஷேப்பா கரெக்டா காட்டும். ஃபர்தாவோட நோக்கம் என்ன? ஷேப்பு வெளியே தெரியக்கூடாது, அவ்வளவுதான். அதை உடைக்கிற வேலைக்கு தான் இந்த ஃபர்தாவை தச்சு இந்த ட்ரெண்டிங் ஃபர்தா, PARTY WEAR ஃபர்தா போடுங்க, இந்த கடையில இது விற்கிது, இதை நீங்க வாங்குங்க, நரகத்துக்கு புக் பண்ணுங்க அப்படின்னு இந்த பிள்ளைகள், நம்ம பிள்ளைகள் தான் எல்லாம் போட்டுக்கொண்டு யூடியூப்ல வரும்போது ஹதீஸ் பேசிக்கிட்டு டபுள் ஆக்ட் நடிக்கிறாங்க. ஒரு பிள்ளை அறியாமையில இருக்க மாதிரியும் அவங்களே வேற ஒரு ஷாலை போட்டுக்கிட்டு அறிவை விளக்குற மாதிரியும் முதல்ல யூடியூப்குள்ள வரும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க தெரியுமா அப்படின்ட்டு வர்றாங்க, ஷார்ட்ஸ் போடுறாங்க, பிரபலமாயிடுறாங்க. இப்ப PARTY WEAR burqa வைத்து ப்ரமோஷன் வீடியோ போட்டு கொண்டிருக்காங்க. அவங்களும் அந்த டிசைனர் ஆடைகளை உடுத்தி கொண்டு தான் வர்றாங்க. இது என்னது? நீங்க எதை வச்சு பிரபலமானீங்க? ரசூல்லா உங்களுக்கு மார்க்கெட்டிங் பொருளா? ஹதீதுகள் உங்களுக்கு மார்க்கெட்டிங் பொருளா? நீங்க சம்பாதிக்கிறதுக்கான பொருளா? ரொம்ப வேதனையா இருக்கு. இந்த பிள்ளைகள்லாம் நாங்க ஹதீதுகளை எடுத்துக்கொண்டு இப்படி இன்னும் அடுத்தடுத்து போறோம் அப்படின்னு போனா சந்தோஷம். ஆனா கடைசியில் இது எங்க கொண்டு போய் விடுது? இன்னும் இது எங்க கொண்டு போய் விடும்? சகல மேக்கப்போட PARTY WEAR புர்காவோட மிக சிறப்பாக ப்ரமோஷன் வீடியோவை போட்டுக்கிட்டு நீங்க எதுக்கு ஹதீதுகளை தூக்கிட்டு வரீங்கன்னு கேட்கிறேன். ஒண்ணு அந்த துறைக்கு போய் தொலைங்க, இல்லையா இங்க நில்லுங்க. ரெண்டுக்கும் இல்லாம எதை கொண்டு எதை அடைவது அப்படிங்கிற ஒரு பெரிய வேதனை வருது நமக்கு. எப்படியும் இந்த அலங்காரத்தை வெளியே காட்டுறதுங்கிறது காசுக்காக தான் கொண்டு போகும், புத்திய இம்மையை தேர்ந்தெடுத்துக் கொள்கிற மனிதர்களாக கொண்டு போய் தள்ளும். அதனாலதான் சொல்றோம், ஆரம்பத்திலேயே தடுத்துக்குவோம். இன்னைக்கு முடிவெடுப்போம். இந்த ஸ்டோன் வச்ச ஃபர்தா, பாசி வச்ச ஃபர்தா, ஃப்ரில் வச்ச ஃபர்தா, டிசைனர் ஃபர்தா, இது எல்லாத்தையும் கிழிச்சு கறி துணிக்கு போடுவோம். அது கூட யூஸ் ஆகுமான்னு எனக்கு தெரியல. ஆனால் அல்லாவுக்காக பிளைன் அப்படிங்கிற முடிவுக்கு வருவோம். அந்த ஸ்டோன் ஒர்க் இல்லாத, ஆரி ஒர்க் இல்லாத ஒரு ஃபர்தாவையும் லூஸான ஃபர்தாவையும் போடுறதுக்கு நம்ம பழகணும். நம்ம இழைக்கிறோமோ இல்லையோ, ஃபர்தா லூஸா இருக்கணும், அதுக்கு தக்கன நம்ம தச்சுக்கிறணும். வேற என்ன செய்ய முடியும்? அப்ப நீங்க சொல்றதை பார்த்தா அப்படி பக்கி பங்கரையாவே தெரிய சொல்றீங்களா? அப்படி இல்லையே. வீட்டுல நல்லா பட்டு சேலை கட்டுங்க, நல்ல காஸ்ட்லியான டிசைனர் ட்ரெஸ் போடுங்க, சந்தோஷமா நல்ல அத்தர்களை பூசி வாசனையா தலை நிறைய பூ வச்சு அம்மா வீட்டுல இருந்து கொண்டு வந்த 25 பவுன் 30 பவுனையும் போடுங்க, இல்ல 50 பவுன் 100 பவுன் வச்சிருந்தா எல்லாத்தையும் போடுங்க. சிறப்பா நல்ல பளபளப்பா வீட்டுல இருங்க. கண்ணுக்கு குளிர்ச்சியா கணவனுக்கும் தாய் தகப்பனுக்கும் பிள்ளைகளுக்குமாக அப்படியே ஒரு ரவுண்டு கிட்ட ஒரு ரவுண்ட் அங்கிட்ட ஒரு ரவுண்ட் போயிட்டு போயிட்டு வாங்க. ஏன்னா சந்தோஷமா இருங்க வீட்டுக்குள்ள, ஒன்றும் பிரச்சனை இல்லையே. ஆனா வீட்டுக்குள்ள எப்படி இருப்போம்? என்ன ட்ரெஸ்ஸு? நைட்டி. என்ன ஹேர் ஸ்டைல்? கொண்டை, அவ்வளவுதான். வீட்டுக்குள்ள நம்ம நல்லா இருக்கலாம், இருக்க மாட்டோம், நைட்டையும் கொண்டையும் தான். ஆனா வெளியே போகும்போது நம்ம அதெல்லாம் இல்லாம ரொம்ப சிம்பிளா யார் கண்ணுக்கும் வந்து தெரியாம நம்ம ஒரு மூதாட்டி போற மாதிரி போவோம்னு ஃபாத்திமா நாயகம் நமக்கு சொல்லி கொடுத்தாங்களே, நம்ம வெளியே போகும்போது தான் பளபளன்னு போறதுக்கு வேலை பார்க்குறோம். அப்போ இதெல்லாம் உடைக்கக்கூடிய வேலையை நம்ம செய்யணும். சுபஹானல்லாஹ், அலங்காரத்தை வெளியில் காட்டுவது அப்படிங்கிறதுல நம்ம பாதுகாப்பு தேடலைன்னா இறைவன் நரக நெருப்பை தயார் செய்து வைத்திருப்பதாக சொல்றான்.
நம்ம அல்லாட்ட பாவ மன்னிப்பு கேட்கிறோம், தௌபா செய்யறோம். யாரெல்லாம் உன் கருணையால் எங்களை மன்னிச்சிரு, இனி நாங்க மாறிக்கிறோங்கிற விஷயத்தை தான் நம்ம அல்லாட்ட கேட்கிறோம். நீங்களும் துவா செய்யுங்க, நாங்களும் துவா செய்யணும். சமூகத்தை திருத்த வேண்டிய, சீர்திருத்த வேண்டிய பொறுப்பு நம்ம எல்லாருக்கும் இருக்கு. ரசூல்லா செய்த பணி சீர்திருத்த பணி. அவங்க ஹிரால போய் 3 வருஷம் இருந்து அழுது இறைவன்கிட்ட கேட்டது சீர்திருத்தத்துக்காக தான். ஏன்னா பெண் குழந்தைகளை உயிரோட புதைச்ச காலகட்டம், அழுதாங்க, தாடி நனைய நனைய அழுதாங்க, எப்படி தடுக்கிறதுன்னு தெரியலன்னு கேட்டாங்க. பிறகு ஒவ்வொரு சட்டங்களாக கொண்டு வரப்பட்டுச்சு. அந்த சட்டங்களை எல்லாம் நம்ம ஃபாலோ பண்றோமா இல்லையாங்கிறதுல தான் நம்முடைய கபர் வெளிச்சமா இருக்க போதா இல்லையாங்கிறது இருக்கு. எல்லாரும் ஒரு நாள் மரணிக்க தான் போறோம். இங்க யாரும் 200 வருஷம் இருக்க முடியும்னு யாராவது உறுதியா சொல்ல முடியுமா? அடுத்த நொடி என்னன்னு விளங்க மாட்டேங்குது. இப்பெல்லாம் இதயம் எப்ப நிக்கும்னு தெரிய மாட்டேங்குது. நிறைய வீடியோஸ்லாம் வருது, பேசிக்கிட்டே இருக்காங்க கீழே விழுந்துறாங்க, சமைச்சுக்கிட்டே இருக்காங்க கீழே விழுந்துறாங்க, நடந்து போய்கிட்டே இருக்காங்க கீழே விழுந்துறாங்க, டான்ஸ் ஆடிக்கிட்டே இருக்காங்க கீழே விழுந்துறாங்க. அவ்வளவுதான். இதயம் எந்த நொடி நிக்கும்னு யாருக்கும் தெரியல. எப்ப வேணாலும் நிக்குது, சின்ன வயசுல நிக்குது. அப்படி இருக்க காலகட்டத்துல நான் கபருக்கு போன பிறகு எனக்கு அங்க ஒரு வாழ்க்கை உண்டு. கபர்ல நடத்தப்படுகிற கொடுமைகள், ஒருத்தன் வந்து அயோக்கியனா வாழ்ந்திருக்கான், கெட்டது செஞ்சிருக்கான், இறைவன் சொன்னபடி வாழல, ஹராமான விஷயங்களை தடுத்துக் கொள்ளல அப்படின்னா அங்க நடக்கிற கொடுமையோட அலறல் மேல மனுஷனை தவிர எல்லா ஜீவராசிகளுக்கும் கேட்குமா? அவ்வளவு கொடுமையான அலறலாம். இவற்றையெல்லாம் நம்பக்கூடியவர்கள் முஸ்லிம்கள் அப்படின்னா அதிலிருந்து பாதுகாத்துக் கொள்வதற்காக அதிக அதிகமாக தான தர்மங்கள் செய்யுங்கள் அப்படின்னு சொன்ன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட வாக்கு சத்தியத்தை பேணக்கூடியவர்களாக நம்ம இருந்துக்கணும். நோய் என்பதும் பிரச்சனை என்பதும் சிக்கல் என்பதும் இந்த உடலுக்கு தானே தவிர உள்ளத்துக்கு அல்ல. ஏன்னா உள்ளத்தின் அடுக்குகள்ல இறைவன் இருக்கிறான். பிறக்கிற குழந்தையோட உள்ளம் பிரகாசமா இருக்குமா, வெளிச்சமா. போக போக கொஞ்சம் கொஞ்சமா இந்த சமூகத்தோட சிக்கல்கள்ல இருள் கொஞ்சம் கொஞ்சமா படியுது அப்படின்னு சொல்லப்படுது. அப்ப அந்த இருள்ல இருந்து நம்ம பிளசன்ட் ஆகிக்கணும், நம்முடைய உள்ளமும் வெளிச்சமா இருக்கணும்னா ஒரே வழி ரசூல்லா சொன்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணிக்கிறது தான் இன்ஷா அல்லாஹ். அப்ப என்ன செய்யலாம், என்ன செய்யலாம் நீங்க சொல்லுங்களேன். அலங்காரத்தை வெளியில் காட்டாதீர்கள் அப்படிங்கிற இந்த விஷயம், பொம்பளை பிள்ளைய வச்சிருக்கிறோம் மகர் அப்படிங்கிற இந்த விஷயம், டிசைனர் ஃபர்தாங்கிற விஷயம், டிசைனர் ஹிஜாபுங்கிற விஷயம். இப்போ பிள்ளைகள்லாம் வந்து இப்போ நாங்கள்லாம் இப்படி ஒரு பெரிய மக்கனா மாதிரி ஒன்று போட்டிருக்கோம். இங்கே மதரசா படிக்கக்கூடியவங்களான்னு தெரியல, பிளாக் கலர் நோஸ் பீஸ் போட்டு ஃபுல்லாக பிளாக் கலர்ல மதரசா படிக்கிறீங்களா நீங்களா? பிளாக் அண்ட் பிளாக் யூனிஃபார்ம்ல வந்திருக்கீங்களே. ஏன்னா அவங்க வந்து அதை ஃபாலோ பண்றாங்களான்னு தெரியல. மதரசா பிள்ளைகள் தான் பல இடங்கள்ல இது மாதிரி பிளாக் அண்ட் பிளாக்ல பியூரா இருக்கிறாங்க. கண்ணு மட்டும் தான் தெரியும். என்னம்மா முடிச்சவங்களும் இருக்காங்க மாஷா அல்லாஹ். அப்போ இந்த மாதிரியான ட்ரெஸ் கோட மதரசாக்கள்ல தான் பார்க்க முடியுது. இப்ப ட்ரெண்டிங்கா அடுத்த தலைமுறை பிள்ளைகள் வெளியே போகும்போது இந்த ஹிஜாப் எப்படி போடுறாங்கன்னா, இங்க நல்லா கூறு வச்சு முக்கோணமா ஒரு கட்டமா ஒண்ணு வச்சிடுறாங்க. இப்படி இப்படி வச்சிடுறாங்க. நல்லா வச்சுட்டு கழுத்தை சுத்துறாங்க. இந்த பக்கம் ஒண்ணு தொங்குது, இந்த பக்கம் ஒண்ணு தொங்குது, அவ்வளவுதான் முடிஞ்சது. இது ட்ரெண்டிங். அப்புறம் எப்படியோ சுத்துறாங்க, சுத்தி எனக்குள்ள ஒரு பின் போடுறாங்க, இங்க ஒரு வால் மாதிரி பறக்குது, பட்டம் பறக்குதுங்கிற மாதிரி. ஸோ இப்படி ஒன்று சின்னதா போடுறாங்க, அதனாலதான் இங்க வந்து பத்த மாட்டேங்குது. இங்க ஒரு பின் குத்துறாங்க, அது வந்து அங்க பறந்துகிட்டு இருக்கு. இது ஒரு ட்ரெண்டிங். அடுத்து மூணாவது ட்ரெண்டிங் வந்து மடிச்சு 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 மேலே ஏத்துறாங்க, இங்க ஒரு பின் பண்றாங்க, மடிச்சு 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 இங்கேயோட பின் பண்றாங்க. அப்புறம் இங்க 1 2 3 4 5 6 7 இங்க வரிசை அடுக்கடுக்கா வருது. அவ்வளவுதான். எதை மறைக்கணுமோ அதை மறைக்கல, என்ன நோக்கமோ அதை நிறைவேறல, ஆனா ரொம்ப அழகா இருக்கு.
நோக்கம் என்ன? நீ வெளியே போகும்போது அழகா தெரியக்கூடாதுங்கிறதான். ஆனா இந்த ஃப்ரில் ஃப்ரில்லா மடிச்சு மடிச்சு போடும்போது ரொம்ப அழகா இருக்கு. நோக்கம் அடிபட்டு போச்சு. இந்த வேலையெல்லாம் யாரு செய்யறா அப்படின்னா, யூடியூப், இன்ஸ்டா. இந்த பிள்ளைகள் 20 விதங்கள்ல ஹிஜாப் போடுவது எப்படி, இந்த ஹிஜாப் துணியை விற்கிறதுக்காக இந்த மாதிரி நீங்க போடுங்கன்னு சொல்லி வெறுமனே வெறும் மேல் ஃபர்தாவோட நின்றுக்கிட்டு இதை சுத்தி காமிச்சு வீடியோ போடுறாங்க. ரசூல்லா இப்ப இருந்தாங்கன்னா இவங்க நிலைமையெல்லாம் என்னன்னு நினைக்கிறீங்க? இப்ப நம்ம பேசினமே, கொஞ்சம் பேரை பிரைடல் மேக்கப் பண்ணி போட்டோ வீடியோ எடுத்து போட்டுறாங்க, முகத்தை அடையாளம் தெரியாம மாத்திடுறாங்க. இந்த வேலைக்கு 50,000 ரூபா 1,00,000 ரூபா காசு வாங்குறாங்க. சேலை மடிப்புக்கு வந்து வெளிநாட்டுல இருந்து ஒருத்தன் வர்றான், பொம்பளைக்கு சேலை கட்டுறதுக்கு வெளிநாட்டுல இருந்து ஒரு ஆண், அந்த கலாச்சாரம் இஸ்லாத்துக்குள்ள வருது. இப்ப நம்ம பேசின அந்த விஷயங்கள்லாம் இருக்குல்ல, இந்த டிசைனர் ஃப்ரில் வச்சு இந்த ஃபர்தா போடுறது, இதெல்லாம் வந்து கம்ப்ளைண்ட் பண்றோம் ரசூல்லா கிட்ட, இப்படி எல்லாம் நடக்குது அப்படின்னு. என்ன சொல்லுவாங்கன்னு நினைக்கிறீங்க? சொல்லுங்களேன், ஏதாவது கெஸ் பண்ணுங்களேன். நீங்க நிறைய படிச்சிருப்பீங்க, ஹதீதுகள் படிச்சிருப்பீங்க, நபிகளாரோட வாழ்க்கை வரலாறு பயான்களா கேட்டிருப்பீங்க. ஆளுக்கு மேரி பிஸ்கட் 4 கொடுங்கன்னு சொல்லுவாரா? என்ன தம்பி? அவங்க என்னோட அறிவுரையை புறக்கணிச்சிட்டாங்க, அவர்கள் என்னை சார்ந்தவர்கள் இல்லை. ரொம்ப அழகா சொல்றாங்களே, அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள், நரகத்தை அஞ்சிக் கொள்ளுங்கள், உங்கள் குடும்பத்தார்களை நரக நெருப்பிலிருந்து காத்துக் கொள்ளுங்கள். தண்டனை என்ன? தண்டனை கொடுப்பாங்களா, கொடுக்காம விட்டுருவாங்களா? என்னவா? இது ஒரு வகையான விபச்சாரத்தின் தூண்டுதல், கசையடி, கல்லடி. அப்போ இதுக்கு நம்ம உடன்பட்டு இவர்களுக்கு லைக் போடுறோமே, இவங்க பேஜை பாக்குறோமே, இவங்களுக்கு கமெண்ட் பண்றோமே, அதை பார்த்துட்டு ஆர்டர் பண்றோமே, அதை பார்த்துட்டு இவங்க நம்ம பிள்ளைகளுடைய கல்யாணத்துக்கு புக் பண்றோமே, இதுக்கு உடன்படுறதுக்கு நம்மளும் தயாரா இருக்கோமா இல்லையா? ஏதோ ஒரு வகையில இதை பார்த்துக்கிட்டு நம்மளால என்ன செய்ய முடியும்னு சும்மா இருக்கோமா இல்லையா? நல்லடியார்கள் சும்மா இருக்கிறது தான் எல்லா பிரச்சனைக்கும் காரணம். என்னால என்ன செய்ய முடியும்? இப்ப நாங்க என்னால என்ன செய்ய முடியும்னு நினைக்கல, ஏதாவது செய்யணும்னு நினைச்சோம். இதை ஒரு போர்னு அறிவிப்போம்னு அறிவிச்சோம். யார் யார் எந்தெந்த ஊர்ல என்ன பேர்ல இதை ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி பிள்ளைகளை சீரழிக்கிறாங்கன்னு கணக்கெடுப்படுத்தோம். அந்தந்த ஊர்ல அதுக்கான பிரச்சாரத்தை செய்து கொண்டிருக்கிறோம். சுத்தி இருக்க எந்த ஆண்களையும் நம்ம வந்து நம்ப தேவையில்லை. இது என்னோட ரெக்கமெண்டேஷன், எங்களோட அனுபவம். அவங்க நல்லவங்களாவே சிறப்பா இருக்கட்டும். நம்ம அவங்கள்ட்ட போய் நம்பி பேசி நம்மளோட விஷயங்களை ஒப்படைக்க தேவையில்லை, அவங்கள்ட்ட உதவி கேட்கவும் தேவையில்லை. நீங்க ஸ்டெப் 1 இரண்டாம் முறை பார்வையை தாழ்த்திக் கொள்ளுங்கள் அப்படிங்கிறத உடைச்சா அடுத்து மூணாவது தடவை ஃபோன் நம்பர், நாலாவது தடவை சாட்டிங், அஞ்சாவது தடவை மெசேஜ், ஆறாவது தடவை பேசுறது, ஏழாவது தடவை வெளியே சந்திக்கிறது, எட்டாவது தடவை விபச்சாரம்னு முடியும். இப்படி பல பிள்ளைகளை பார்க்கிறோம். குறிப்பா படிக்கிற பிள்ளைகளுக்கு தான் சொல்றோம், தாய் தகப்பனை தாண்டி யாரையும் நம்பாதீங்க. அதே மாதிரி திருமணத்துக்கு பிறகு நிறைய வழிகேடுகள் நடக்கக்கூடிய விஷயங்களும் நடக்குது, எவனையும் நம்பாதீங்க. இந்த உலகத்துல அம்முக்குட்டி செல்லக்குட்டி உன்னை பார்க்காம என்னால இருக்க முடியல அப்படின்னு வீட்டுக்காரர் சொல்றதையே நம்மளால நம்ப முடியல.
அவரே நேத்தா அப்படி திட்டினாரு, இன்னைக்கு வந்து கொஞ்சிக்கிட்டு இருக்கிறாரு, இருக்கட்டும் அப்படின்ற ஒரு வீட்டுக்காரர் உரிமைப்பட்டவர் சொல்றதே நம்மளால நம்ப முடிய மாட்டேங்குது. சில சமயம் ஏதோ ஒரு வேலை ஆகிறதுக்காக தான் அவர் வந்து பேசிட்டு இருக்கிறாரு, பார்ப்போம் என்னன்னு பார்ப்போம் அப்படின்னு நினைக்க வேண்டியதா இருக்கு. வெளியில இருந்து எவனோ ஒருத்தன் கொஞ்சிறான் அல்லது கொஞ்சிற மாதிரி பேசுறான், அப்ப யாருமே நம்ம கிட்ட அன்பு செலுத்தல, இவன் தான் நம்மளை ரொம்ப நேசிக்கிறான்னு நம்பினால் அப்படியே நரகத்துக்குள்ள இறங்கிட வேண்டியதான். மறுமையில இல்ல, இம்மையிலே நடக்கும், இம்மையிலே நடக்கும். ஏமாத்துவான், தூர தூக்கி போடுவான், விபச்சாரத்துக்கு தள்ளுவான், எவ்வளவோ விஷயங்கள் பார்க்கிறோம். எனவே அல்லாஹ் நமக்கு என்ன பேணுதலை தந்தானோ அதை 100% ஃபாலோ பண்ணுவோம், நம்ம நிம்மதியா இருக்கலாம். இந்த உலகத்துல காசு கொடுத்து வாங்க முடியாத ஒரே ஒரு விஷயம் தான் நிம்மதி தான். வீட்டுக்காரரெல்லாம் காசு கொடுத்து வாங்கிடலாம். 50 பவுன் போட்டா ஒரு வீட்டுக்காரர் வந்துருவார். அடுத்து ஒரு 100 பவுன் போட்டா தலா கொடுத்துட்டு இன்னொரு வீட்டுக்காரரை வாங்கிட முடியும். மார்க்கம் அனுமதி தந்திருக்கு. உங்களால நிம்மதியை தான் வாங்க முடியாது. குலா தலாக்குன்னு எத்தனை கணவனை வேணா தேர்ந்தெடுக்க முடியும், ஆனா ஒரே ஒரு நிம்மதியை உங்களால வாங்க முடியாது. இந்த நிம்மதியை வாங்குறதுக்கான சிம்பிளான ஈஸியான வழி ரசூல்லா சொன்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணிட்டோம்னா அது தானா நம்ம உள்ளத்துல இருக்கும். அந்த வெளிச்சத்திலே நம்ம இருப்போம், இறைவனோட பாதுகாப்பு வளையத்திலே இருப்போம். அதுதான் இந்த உலகத்துல உங்களால வாங்கவே முடியாதுங்கிற படிப்பினையை தெரிஞ்சுக்கிறதுக்கு எங்களுக்கு 36 வயசாச்சு. வெறும் சபரிமாலாவாக இருந்து ஃபாத்திமா அப்படிங்கிற பாக்கியம் கிடைக்கப்பெற்ற அந்த வரலாறு அது ஒரு பெரிய புரட்சி. ஒவ்வொரு ஷாஹின் பாக் கூட்டத்திலையும் போய் CAA NRCக்கு எதிராக பேசும்போது அப்ப வெறும் சபரிமாலாவா தான் இருந்தோம். ஆனால் எவ்வளோ பேரோட துவாக்கள் இறைவன் தேர்ந்தெடுத்து ஃபாத்திமாவா மாத்தினா அந்த பாதை அவ்வளவு ஈஸியானதா இல்லை. எங்களோட சேலையை, பட்டு சேலையை இந்த ஃபர்தா ஹிஜாபா மாத்திக்கிறதுக்கு நாங்கள் பெரிய விலை கொடுத்தோம், அனாதையாக்கப்பட்டோம், எல்லாத்தையும் இழந்தோம், பெற்ற பிள்ளையை பிரிய வேண்டியிருந்துச்சு பல வருஷம். அல்ஹம்துலில்லாஹ், சோழனாக இருந்தவன் இப்ப முகமது சுலைமானாக மாறி இருக்கிறதுல அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அதுக்கு வந்து அவ்வளவு சாதாரணமாக அது நடந்துடல, அவ்வளோ பெரிய விலை கொடுத்தோம். எங்க கைக்கு குரான் வர்றதுக்கு, ரசூல்லாவோட வாழ்க்கை தியாகங்கள் நாங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு உயிரை இழக்கக்கூடிய அளவுக்கான வலி வேதனைகளை சந்திச்சோம். அது பிறகுதான் எங்களுக்கு கிடைச்சது. ஆனா பிறந்ததுல இருந்தே கிடைச்சிருக்கே உங்களுக்கு அப்படின்னு நான் பார்க்கும்போது, நீங்களாம் ஏன் எங்ககிட்ட இதை கொண்டு வந்து சேர்க்கல, எங்களுக்கு ஏன் 36 வயசு வரைக்கும் நீங்க இதை கொண்டு வந்து சேர்க்கல, யாராவது சொல்லியிருக்கலாம்ல, நாங்க ஒரு 30 வருஷம் நிம்மதியா இருந்திருப்போம்ல அப்படிங்கிற கேள்வியை நான் எல்லா சகோதரிகள்ட்டையுமே கேட்பேன். இப்படி யாரோ ஒரு சபரிமாலா எங்கேயாவது இருக்கலாம். எனவே அல்லாஹ் ரசூல் சொன்ன விஷயங்களை, இதுதான் நிம்மதிக்கான வழிங்கிற விஷயங்களை உங்களுக்கு தெரிஞ்ச யாராவது ஒருத்தருக்கு எடுத்து சொல்லுங்க.